ஏன் அத்தை, இந்த போட்டோல நானும் சின்னையாவும் எவ்வளவு அழகா இருக்கோம்ல.
ஆமா ஆமா, ஜோடி பொருத்தம் அப்படி இருக்குல்ல. ஏன் துர்கா, இந்த போட்டோவை நீ எங்க மாட்ட போற?
ஆ, தெரியல அத்தை.
நீ ஒண்ணு பண்ணு, அசோக் ரூம்லயே மாட்டி வச்சிரு. அசோக் போகும்போது வரும்போது பாப்பான்ல.
ஐயோ வேண்டாம் அத்தை, சின்னையாவுக்கு குடும்பம் குழந்தை குட்டினாலே பிடிக்க மாட்டேங்குது. இப்ப இந்த கல்யாண போட்டோவை பார்த்தாரு அவ்வளவுதான், என்னை திட்டி தீர்த்துருவாரு.
அதுக்கு தாண்டி சொல்றேன், இத பார்த்தா கண்டிப்பா உன்னை திட்டுவான். அவன் கிட்ட திட்டு வாங்க வைக்கணும்னு தானே என்னோட பிளானே. சச்சா, அசோக் அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டான். அவன் வந்ததும் போட்டோவை ரூம்ல மாட்டிக்கிட்டுமான்னு கேளேன், அவ ரொம்ப சந்தோஷமா ஒத்துக்குவான்.
வேண்டாம் அத்தை, கொஞ்சம் பயமா இருக்கு.
நீயா ஏன் எல்லாமே முடிவு பண்ணிக்கிற? கொண்டு போய் அசோக் ரூம்ல வெயி. அவன் வந்ததும் எங்க மாட்டுறதுன்னு கேளு, அவனே சொல்லுவான்.
ம், அப்படியா சொல்றீங்க?
ம்
சரி, நான் ரூமுக்கு எடுத்துட்டு போய் போட்டோவை எங்க மாட்டலான்னு பார்த்து வைக்கிறேன்.
ம்
ஹே துர்கா,
ம் அம்மா.
இந்த குப்பையெல்லாம் யார் அள்ளுவா? ஊர்ல இருந்து கௌரி வருவாளா? ஒழுங்கா அள்ளி போட்டு போ.
ம்,
ஏன் வீணா?
இருங்க அத்தை.
இந்த போட்டோவை எங்க மாட்டுறது? ஆ ஆ ஆ, இங்க வேண்டாம். ஆ, இங்க இங்க சரியா வராது. ஆ, எங்க மாட்டலாம்? இங்க இதுவும் சரியா வராது. ஆ, இங்க மாட்டலாமா அங்க மாட்டலாமா? ஆ, இதுதான் கரெக்டா இருக்கும். சின்னையா காலையில எழுந்திருக்கும் போது இந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே எழுந்திருப்பாரு. கரெக்டா எதிரில் மாட்டினா சரியா இருக்கும்.
அத்த,
ம்
என்ன அத்த நீங்க? அந்த துர்கா தான் தைய தக்கான்னு குதிக்கிறானா, நீங்களும் அந்த கல்யாண போட்டோவை ரூம்ல மாட்டி வைன்னு சந்தோஷமா சொல்றீங்க? இந்த போட்டோவை மாட்டக்கூடாது, கொண்டு போய் குடோன்ல போடுன்னு திட்டி அனுப்பியிருக்கலாம்ல.
வீணா, எல்லாத்தையும் நான் ஒரு காரணத்தோட தாண்டி செய்யறேன். அசோக் வந்த உடனே துர்கா அந்த போட்டோவை ஆசை ஆசையா காட்டுவா. சின்னையா, இந்த போட்டோவை எங்க மாட்டுறதுன்னு கேப்பா. அவனுக்கு கோவம் வரும்.
ம்
கல்யாணமே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கிட்ட இந்த போட்டோவை ரூம்ல மாட்டவான்னு கேட்டா கோவம் வராது?
ம்
நிச்சயம் எரிஞ்சு விழுவான். ரெண்டு பேருக்குள்ளயும் விரிசல் பெருசா ஆகும். நம்ம வேலையும் ஈஸியா ஆகும்ல.
அத்த, இத நான் யோசிக்கவே இல்ல. காலையில நடந்த பூஜை நல்லபடியா முடிஞ்சது. அப்ப ஈவினிங் பூஜை இன்னும் சிறப்பா இருக்க போகுதுன்னு சொல்லுங்க.
நடக்க போறத வேடிக்கை மட்டும் பாரு வீணா.
ம்.
உங்களுக்கு டயபெட்டிஸ் ஏதாவது இருக்கா? ஆ, செக் பண்ணுங்க.
அம்மா அம்மா
Okay, bye.
டே அசோக், ஆர்டர் லெட்டர் இல்லாம டென்ஷனா போன பதவி ஏத்துக்க முடிஞ்சுதா?
அம்மா, காலையில எதுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆனேனே தெரியல. ஆஃபீஸ் போனதுமே பூஜிதா இது பெரிய விஷயமா, ஆர்டர் லெட்டரை மெயில் அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னா, அதுல இருந்து ஒரு காப்பி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டா. அவ்வளோதாம்மா, ஒரு செகண்ட்ல பிரச்சனையே முடிஞ்சிருச்சு.
ஓ
ஆனா துர்காவை அந்த அளவுக்கு திட்டிட்டு போனது எனக்கு தான் கொஞ்சம் ஷேம் ஆயிடுச்சு.
அசோக், நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம நிதானத்தை இழக்கவே கூடாது. அதுவும் நீ ஒரு லாயர், தொட்டதுக்கெல்லாம் கோவப்படலாமா?
ஆமா அண்ணி, நீங்க சொல்றது சரிதான். இனிமேலாவது நான் நிதானமா இருக்க ட்ரை பண்றேன்.
ம்.
அம்மா, துர்கா எங்க?
ஆ, அவ ரூம்ல தான்டா இருக்கா.
ஓ சரிம்மா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன அசோக், சொல்லுப்பா.
பார் கவுன்சில் மெம்பர்ஸ் எல்லாம் நான் பதவியேற்றதுக்கு ட்ரீட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. பெரிய ஹோட்டல்ல கிராண்டா பண்ணணும்னு நான் பிளான் பண்ணேன். ஆனா ஜட்ஜ் மேடம் பார்ட்டி ரொம்ப சிம்பிளா இருந்தா போதும்னு சொல்லி உங்க வீட்லயே டின்னருக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
அது வேறயா?
Judge madam, senior lawyers, bar council members, friends இவங்க எல்லாரும் வருவாங்க. நீங்க சரின்னு சொன்னா பூஜிதாவை எல்லாரும் இன்வைட் பண்ண சொல்லிடலாம்.
ஏய், அதுக்கு என்ன அசோக், இவ்ளோ பெரிய வீட்ல பார்ட்டி நடத்த முடியாதா? தாராளமா பண்ணிடுவோம்.
அப்படி இல்லம்மா, வந்தவங்கள நல்லபடியா கவனிக்கணும், அவங்க மனசு கோணாம பாத்துக்கணும், கரெக்டா அவங்கள ரிசீவ் பண்ணி சாப்பிட வச்சு மரியாதையோட அனுப்பி வைக்கணும். ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது.
அதுக்கு என்னடா, நான் இருக்கேன், சத்யா இருக்கா, வீணா இருக்கா, ஏன் நம்ம துர்கா இருக்கா, இத்தனை பேர் பத்தாதா?
ம் ஆ
அம்மா, உங்க மூணு பேர் பேரை சொன்னீங்க, ஓகே, துர்கா பேரையும் சேர்த்து சொல்றீங்களே.
டேய்
ம் பாத்தியா அசோக், ஒரு கேப் கிடைச்சா போதுமே உன் ஒய்ஃப விட்டு கொடுத்துடுற. துர்கா தப்பு பண்ணிருக்கலாம், அதுக்காக தப்பு மட்டுமே பண்ணுவாளா என்ன?
ஐயோ அண்ணி, சாரி அண்ணி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
ம் ம்
என்னம்மா பார்ட்டி இங்கேயே வச்சுக்கலான்னு பூஜிதாட்ட சொல்லி எல்லாரும் இன்வைட் பண்ண சொல்லிட்டா?
டேய், இன்னும் என்னடா சந்தேகம்? பார்ட்டி இங்கதான் பண்றோம்.
அசோக், don't worry, நீ ஹாப்பி ஆகுற மாதிரி ஃபங்க்ஷனை கிராண்டா பண்ணிடலாம். ம்
அப்போ ஓகே அண்ணி, நான் பூஜிதாட்ட சொல்லிடுறேன். Thanks, நான் ரூமுக்கு
ம்
welcome.
போறேன்.
நான் வரேன் அத்தை, என் ரூமுக்கு போயிட்டு வரேன்.
ஆ
அத்தை, பார்ட்டியை ஹோட்டல்லே நடத்த சொல்லிருக்கலாம்ல. கூட்டத்தை கவனிக்கணும்னா பெண்டு நிமிந்துரும். ஹோட்டல்னா பார்ட்டி டின்னர்னு நாமளும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
வீணா, பார்ட்டி வீட்ல நடக்கட்டும்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உன்னால அதை புரிஞ்சுக்கவே முடியல பாத்தியா? இது துர்காவை விரட்டி அடிக்க நமக்கு கிடைச்சிருக்க பெரிய வாய்ப்பு.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா வீணா, ஃபங்க்ஷனுக்கு வர போறவங்க எல்லாம் பெரிய பெரிய விஐபி ஆளுங்க. இது வரைக்கும் துர்காவோட ஆட்டத்தை நம்ம அசோக் தானே பாத்திருக்கான். அதுக்கே டென்ஷன் ஆகுறவன் துர்கா தன்னோட ஆட்டத்தை அந்த விஐபிங்க கிட்ட காட்டினா அசோக் என்ன ஆவான்? துர்காவ உண்டுலன்னு பண்ணிட மாட்டான். அதுக்கப்புறம் என்ன, துர்கா மேடம் ஊருக்கு போய் அம்மன் கோவில் வாசல்ல கோலம் போட்டு பூ பறிச்சு தோரணம் கட்டுவாங்க. ம், எப்படி?
அத்தை சூப்பர் ஐடியா அத்தை.
துர்கா,
சின்னையா வந்துட்டீங்களா?
என்ன இதெல்லாம்?
பாருங்க சின்னையா, நம்ம கல்யாண போட்டோ.
அது எனக்கு தெரியுது. இவ்வளோ பெரிய போட்டோ யார் ஃப்ரேம் பண்ணி கொடுத்தது?
கௌரி இருக்கால, அவதான் ஊர்ல இருக்கிற போட்டோகிராஃபர் கிட்ட சொல்லி ஃப்ரேம் பண்ணி அனுப்பியிருக்கா.
ம்
அததான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். சின்னையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம் நல்லா தான் இருக்கு. பட் ஆச்சரியமா தான் இருக்கு. என்ன இப்படி மாப்பிள்ளை கோலத்தில் பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கோலத்தில் பார்க்கும்போது எனக்கே ஷையா இருக்கு. என் லைஃப்ல கல்யாணம்னு ஒன்று நடக்கும்னு நான் நினைச்சு பார்த்ததே இல்லை.
சின்னையா,
சொல்லு,
இந்த போட்டோல நம்ம ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குல்ல?
இதுல ஜோடி பொருத்தம்னு எதை சொல்ற? நம்மளோட வெளி தோற்றத்தை பார்த்தா ஜோடி பொருத்தத்துக்கு அது மட்டும் பத்தாதே.
என்ன சொல்றீங்க சின்னையா?
ஐ மீன், இந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாதவன் ஜோடி பொருத்தம் பார்க்கறதுல என்ன இருக்கு? என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு போட்டோ, அவ்வளவுதான்.
சரிங்க சின்னையா, நான் இந்த போட்டோவை மறுபடியும் பேப்பர்ல சுத்தி பீரோ மேல வச்சிடுறேன்.
ஏ அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீ செவுத்துல மாட்டினா சந்தோஷப்படுவேன் தானே கௌரி உனக்கு அனுப்பி வச்சா. சோ ரூம்ல உனக்கு பிடிச்ச இடத்துல எங்க வேணா மாட்டிக்கோ.
சின்னையா, அப்ப நான் அங்க மாட்டிக்கவா?
ஆ, தாராளமா மாட்டிக்கோ.
ரொம்ப நன்றி சின்னையா. நான் போய் ஆணி அடிச்சு போட்டோ மாட்டுறதுக்கு யாராவது இருக்காங்களான்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
ஏ துர்கா, ஆ, அது
சொல்லுங்க சின்னையா.
சாரி.
சாரியா? எதுக்கு சாரி? ஏன் இப்படிலாம் சொல்றீங்க?
இல்ல, காலையில நீ ஆர்டர் லெட்டரை எரிச்சிட்டேன்னு சொல்லி நான் உன்னை பயங்கரமா திட்டிட்டேன். ஆக்சுவலா அந்த லெட்டரை என்னோட மெயிலே அனுப்பியிருக்காங்க.
ம், மயிலா? அப்பெல்லாம் புறா மூலமா தானே லெட்டர் அனுப்புவாங்க. ஆனா இப்போ மயில் மூலமாலாம் அனுப்புறாங்களா?
ஐயோ, உனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. மயில் இல்ல, மெயில் மெயில். அது ஒரு சாஃப்ட் காப்பி.
ம்,
ஆ, மொபைல்லாம் அனுப்புவாங்க. இதோ பாரு, இதோ இந்த மாதிரி இருக்கும்.
ஆ,
இதெல்லாம் அனுப்பியிருந்தாங்க.
ஓ, செல்போன்குள்ள அனுப்புவாங்களா?
ஆ ஆ அப்படியே வச்சுக்கலாம், அப்படிதான். இதை காட்டி தான் பார் கவுன்சில்ல நான் தலைவர் பதவியை ஏத்துக்கிட்டேன்.
ம், ரொம்ப சந்தோஷம் சின்னையா.
ஆ, ஏன் துர்கா, என் மேல உனக்கு கொஞ்சம் கூட கோவம் இல்லையா?
ம், எதுக்கு சின்னையா?
இல்ல, காலையில அந்த அளவுக்கு உன்னை திட்டினேனே,
ஐயோ, நீங்க திட்டினது சரிதானே. ஒரு முக்கியமான லெட்டரு, அத சாமி கிட்ட வச்சது நல்ல விஷயம்தான். ஆனா வச்சுட்டு அப்படியே வரலாமா? அதை பத்திரமா வச்சிருந்து நீங்க கேட்கும் போது எடுத்து கொடுத்துருக்கணும். அதை அங்கேயே வச்சுட்டு வந்ததால எரிஞ்சு போச்சு. ஏதோ உங்க போனுக்குள்ள இருந்ததால அவசரத்துக்கு எடுத்துட்டீங்க. முக்கியமான பேப்பரா இருந்து அது எரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுறது? தப்பு என் மேலதானே சின்னையா, அதுக்காக தானே திட்டினீங்க. இனிமே நான் கவனமா இருக்கேன். நீங்க எது தந்தாலும் அதை பத்திரமா வச்சிருந்து நான் எடுத்து கொடுக்கறேன்.
நான் அவ்வளோ திட்டியும் உனக்கு கொஞ்சம் கூட சங்கடமா இல்லையா?
ஐயோ சின்னையா, நான் சங்கடப்படவே மாட்டேன். போட்டோ வேற மாட்டிக்கோன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இருங்க சின்னையா, போட்டோ மாட்டுறதுக்கு நான் போய் ஆள் இருந்தாங்கன்னா கூட்டிட்டு வரேன்.
ஆ, இது வரைக்கும் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு, இவளுக்கு நான் எப்படி தாலி கட்டினேன், இது வரைக்கும் எனக்கு ஒரே குழப்பமாவே இருக்கே. ம், ஓகே ஃபைன்.
சத்யாக்கா,
அப்புறம்
சத்யாக்கா, அக்கா,
ஆ கௌரி பாப்பா, துர்கா வரா, லைன்லயே இரு. ஹே வா துர்கா, என்ன ரொம்ப குஷியா வர, என்ன விஷயம்?
அக்கா, கௌரி எங்க கல்யாண போட்டோவை ஃப்ரேம் போட்டு அனுப்பியிருந்தால, அந்த போட்டோவை எங்க ரூம்ல மாட்டலாமான்னு சொன்னா சின்னையா தப்பா எடுத்து பாருன்னு பயந்துட்டேன்.
ஆ ஆ
பீரோ மேல வச்சிடலாமான்னு கேட்டேன். ஆனா அவரு போட்டோ நல்லா தானே இருக்கு, செவுத்துலயே மாட்டிடலான்னு சொல்லிட்டாரு.
ஆ
எனக்கு அப்படியே கை கால ஓடலக்கா. அக்கா, போட்டோவை செவுத்துல ஆணி அடிச்சு பக்குவமா மாட்டணும்.
ஆ
யாராவது ஆள் இருந்தா வர சொல்றீங்களா?
ஆ அதுக்கு என்ன, வர சொல்லிட்டா போச்சு.
அக்கா, இந்த கௌரி பொண்ணு பாத்தீங்களா? சின்ன பொண்ணு கோவில்ல பூஜை பண்ணி சாமி கும்பிடுவான்னு பார்த்தா எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்கா. எவ்வளவு பெரிய ஃப்ரேமு. கௌரிக்கு எவ்வளவு செலவாச்சோ தெரியல.
ம் ம்
எனக்காக இத செஞ்சு அனுப்பணும்னு அவளுக்கு தோணி இருக்கு பாருங்களேன். சின்ன பொண்ணு, ஆனா எவ்வளவு பெரிய மனசு பாத்தீங்களா? அக்கா, எனக்கு கௌரி கிட்ட பேசணும் போல இருக்கு. கொஞ்சம் போன் போட்டு குடுக்கறீங்களா?
இந்தா பேசு.
அக்கா, எனக்கு நம்பர் போட்டெல்லாம் பேச தெரியாது.
ம் கௌரி பாப்பா லைன்ல தான் இருக்கா, பேசு.
லைன்ல இருக்காளா?
ஆ
அப்ப இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுருச்சா?
ம் இந்தா.
கௌரி,
துர்கா.
சரியான கல்லிடி நீ. நான் உன்னை பத்தி இவ்ளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்தியா?
ஆமா, கேட்டுட்டு தான் இருந்தேன். நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? நீ என்ன பத்தி பேசணுங்கிறத விட சந்தோஷமா பேசுனியா? இப்போ உன் பேச்ச கேட்கவும் தான் எனக்கு தலைக்காலே புரியல. உன்னை ஊருக்கு போன்னு சொன்னப்போ மாட்டேன்னு அடம் பிடிச்சியே, இப்ப பாத்தியா சித்தப்பா உன் மேல எவ்வளவு பிரியமா இருக்காருன்னு. மாசாணி அம்மா நமக்கு நல்ல வழி காட்டிட்டா. ஒவ்வொரு நிமிஷமும் ஆத்தாக்கு தான் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா கௌரி, சின்னையா, சத்யா அம்மா, காவேரி அத்தை எல்லாரும் என் மேல அவ்வளோ அன்பா இருக்காங்க. எல்லாத்துக்கும் நீதான் காரணம் கௌரி.
துர்கா, சித்தப்பாவும் நீயும் ஹோட்டல்ல சாப்பிட்ட போட்டோ பார்த்தேன்.
ம்,
அதுல நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
நான் ஹோட்டல் எடுத்த போட்டோ உனக்கு எப்படி தெரியும்?
ம்
சத்யா அம்மா தான் அனுப்பிச்சு வச்சாங்க.
அக்கா, அன்னைக்கு ஹோட்டல்ல நீங்களும் வந்திருந்தீங்களா?
ம் ம் என் மண்டு அசோக் போட்டோ எடுத்தாருல, அந்த போட்டோவை எனக்கு அனுப்பி வச்சாரு.
ஆ,
நான் அதை கௌரிக்கு அனுப்பி வச்சேன். போதுமா? பேசு.
அப்படியா? எனக்கு தெரியாம இவ்ளோ வேலை நடந்திருக்கு.
ம் ம்
கௌரி, உன் சித்தப்பாவும் நானும் அழகா இருக்கோமா?
சொல்லு துர்கா. ம் ஆமா, என் கண்ணே பற்றும் போல இருந்துச்சு.
ஊருக்கு வருவீங்கல்ல, அப்ப நானே உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன், சரியா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உன் கண்ணு பட்டு எங்களுக்கு ஒன்னும் திருஷ்டி ஆயிடாது.
சரி, சத்யாமா கிட்ட ஒன்னு சொன்னேன், அது அவங்க உன்கிட்ட சொன்னாங்களா?
என்னது?
ம்
என்ன சொன்னாங்க? அக்கா என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
அது சரி துர்கா, நீ சீக்கிரம் குழந்தை பெத்துக்கணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீயும் சித்தப்பாவும் நம்ம மாசாணி அம்மன் கோவிலுக்கு வரணும். அப்படி வரும்போது சத்யா அம்மாவையும் நம்ம ஊருக்கு வர சொன்னேன், புரிஞ்சுதா?
அடி போடி, உன் சித்தப்பா இப்பதான் என்கிட்ட ஒரு நாலு வார்த்தை நல்லா பேசுறாரு. அவரு ஏதோ எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாராமா, அதுக்காக என்ன ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. உடனே அவர் என்ன பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டாருலாம் நினைக்காத. அதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகும்.
சரி சரி, உடனே மனசை விட்டுறாத. ஆத்தா மகிமையால இவ்ளோ நடந்திருக்கு, இதுவும் நடக்கும்.
ம்
சரி துர்கா, ரொம்ப நேரம் பேசிட்டேன். சித்தப்பாவை கேட்டேன்னு சொல்லு, சத்யாமா கிட்ட நன்றி சொன்னேன்னு சொல்லு. வச்சிடவா?
ம் சரி கௌரி, நேரத்துக்கு சாப்பிடு.
ம் சரி துர்கா, வச்சிடுறேன்.
ம்
இந்தாங்கக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. என் வாழ்க்கையிலயும் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
கௌரி ஆசைப்படுற மாதிரி நீயும் அசோக்கும் சீக்கிரம் குழந்தைய பெத்துக்கோங்க. ம்
அட போங்கக்கா, நீங்க வேற.
ஏ துர்கா, துர்கா.
அத்த, ரூமுக்கு போன அசோக் கல்யாண போட்டோ பாத்திருப்பாருல? நீங்க சொன்ன மாதிரி பெருசா ஒண்ணும் வெடிக்கல.
ஒருவேளை அந்த போட்டோவை காட்ட பயந்துகிட்டு போட்டோவை ஒளிச்சு வச்சுட்டாலோ என்னவோ.
அப்ப இதுவும் புஸ்வானம் ஆயிடுச்சா?
நீ வேற வீணா, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? ஆறுமுகம் இங்க வா.
சொல்லுங்கம்மா.
என்ன கையில சுத்தியல் பேக் எல்லாம்
துர்காம்மா கல்யாண போட்டோவை ரூம்ல மாட்டணும்னு சொன்னாங்க, அதான் மாட்டி கொடுத்துட்டு வரேன்.
மாட்டி கொடுத்துட்டு வரியா? சரி நீ போ.
சரிங்கம்மா.
வாடி, அங்க என்ன நடக்குதுன்னு போய் பாப்போம்.
இந்த போட்டோல நீங்களும் நானும் எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? சின்னையா, நீங்க தூங்கி எழுந்திருக்கிறப்போ உங்க பார்வையில படுற மாதிரி எதுக்கு மாட்டிருக்கேன்னு சொல்லுங்க பாக்கலாம். இந்த போட்டோவை பார்க்க பார்க்க நான் தான் உங்க பொண்டாட்டிங்கிற ஞாபகம் வரணும். அப்புறம் அது மட்டும் இல்ல, பிரியமும் வரணும். அப்புறம் குடும்பம் குழந்தைன்னு உங்களுக்கும் ஆசை வரணும். நாம பத்து புள்ள பெத்துக்கணும் சின்னையா. நாம சேர்ந்து வாழணும் சின்னையா. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் என்ன மாத்திக்கிறேன். உங்க மனசு மாறும் சின்னையா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. மாசாணி அம்மா முன்னாடி நடந்த கல்யாணம்ல, அவ நம்மள சேர்த்து வைப்பா.
நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. உன்னால அசோக் கூட சேரவே முடியாது.